Hi hello friends, welcome back to M M T fashion. So இன்றைக்கி வந்து நம்ம ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து ஐம்பொன் பேங்கிள் வந்து ரீஸ்டாக்கிங் ஆகிட்டுருக்கு. ஸோ கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காக நிறைய பேர் வந்து இந்த ஐம்பொன் பேங்கிள் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து அகெயின் வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிசைன் வந்திருக்கு அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் சூப்பராக இருக்குது. இது வித்தவுட் உருவம், எந்த ஒரு உருவமே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஷேப் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ப்ளைன் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொன்று வந்து உங்களுக்கு சம் டிசைன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two four two six two eight வரையும் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டமும் கூட. ஸோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. டூ சிக்ஸ் இருக்குது, டூ எயிட் இருக்குது, அதே மாதிரி டூ ஃபோருமே அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் வாங்கினா ஒரு ரேட்டு வரும். சாரி, ஒரு ஒரு செட்டு வாங்கினா ஒரு ரேட்டு வரும், ரெண்டு செட்டு வாங்கினீங்கன்னா ஒரு ரேட்டு வரும். ஸோ அதையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லிடுறேன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிங் அதாவது ரெண்டு பீஸ் பேங்கிள் வாங்கும்போது உங்களுக்கு ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு two four two six two eight வரையும் அவைலபிளாக இருக்குது. இதே நீங்கள் வந்து ரெண்டு செட்டாக வாங்கும்போது உங்களுக்கு five eighty plus ship sorry five eighty free shipping. So around வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சேவ் ஆகுது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க, ஓகேவா? நாலு பேங்கிள் சைடு பேங்கிளாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் ரெகுலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அப்படியே கோல்டு எப்படி கலர் ஷைனிங் ஆகுமோ அதே மாதிரியே உங்களுக்கு கலர் வந்துடும். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டி நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான, நான் எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள், அது ப்ரெஸ்ஸே ஆகலை, அந்தளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி எதில் வேணாலும் நீங்கள் போடலாம். கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஃபினிஷிங்லாம் வந்துடும் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது.
ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு பீஸோட rate three hundred free shipping வந்துடும். ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா five eighty plus sorry five eighty free shipping கிடச்சிரும். ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. And next design next design பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். இதுவுமே வந்து ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே ஐம்பொன் பேங்கிள் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஸ்டாக் வந்திருக்கு. இந்த டிசைன் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு சேம் திக்னஸ் தான் வரும். பட் ஆனால் டிசைன் ஒர்க் மட்டும் மாற வேறு வரும் உங்களுக்கு. டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு மாதிரி டிசைன் ஒர்க் கொடுத்து இங்கே ஜிக்ஸாக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபு பேங்கிள் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் தான் வரும். ஓகேவா? ஸோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டூ சிக்ஸ் வரையும் இருக்குது. Two six two four two eight வரையும் இருக்குது. ஸோ ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. இதை நீங்கள் ரெகுலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சேம் காஸ்ட்டு தான் வரும். இதுவும் ஒரு பீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா five eighty plus shipping. Okay, so ஒரு பீஸுக்கான ரேட் வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். இதே வந்து ரெண்டு பேர் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு same five eighty free shipping five eighty free ஷிப்பிங்கில் கிடச்சிரும். சூப்பராக இருக்கும். நீங்கள் சைட் பேங்க்லாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ரெகுலர் யூஸுமே பண்ணிக்கலாம். ஸோ வேணுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஃபைவ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பேங்கிள் எடுத்திங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகி வருது. ஸோ எது வேணுமோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் டிசைன் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் ஃபோர் பேங்கிள்ஸ் வரா மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதுவுமே வந்து ரீஸ்டாக்கிங் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், திக்னஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி திக்னஸ் தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஐம்பொன் பேங்கிளை பொறுத்த வரையும் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஐம்பொன் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் திக்னஸ் வந்து உங்களுக்கு இதான் வரும். மொத்தம் நாலு பேங்கிள் வரும். ஓகேவா? ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குது. ரெகுலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் ஃபோர் பேங்கிள் வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் கிடச்சிரும். ஸோ வேணுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. இதுவுமே ரெண்டு பேர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எயிட் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் கிடச்சிரும். So most of requested four bangles தான். ஸோ இதுவுமே ஸ்டாக் வந்திருக்கு. Two four two six two eight வரையும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தது எல்லாமே வந்து உங்களுக்கு ஐம்பொன் பேங்கிள். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்ட் பிளேட்டில் பேங்கிள் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு பேங்கிள். இது பார்த்தீங்கன்னா நம்ம செட் ஆஃப் ஃபோர் பேங்கிள் போட்டிருப்போம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து டூ பேங்கிள்ஸாக போடுங்க அப்படின்னு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் டூ எயிட் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ காஸ்ட் வந்து two ninety nine free shipping. ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. Two ninety nine free shipping. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள். இது வந்து டூ ஃபோர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. செட் ஆஃப் ஃபோர் பேங்கிள்ஸ் வரும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா one ninety nine free shipping. Two four மட்டும் one ninety nine free shipping. So இப்போ நான் போடுறது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள் அகெயின் ரீஸ்டாக்கிங் ஆயிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீஸ்டாக்கிங் டூ எயிட் மட்டும்தான் வந்திருக்கு. டூ ஃபோர் டூ சிக்ஸ் கிடையாது. ஓகேவா? டூ எயிட் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ காஸ்ட் வந்து one ninety nine plus shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ எயிட் மட்டும். சைஸ் நான் என்ன சொல்கிறேனோ அந்த சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள். இது பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதர் சைஸஸ் இல்லை. ஸோ இது ஸ்டா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one seventy free shipping. One seventy free shipping. Free shipping only to Tamil Nadu. Other ஸ்டேட்டுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் அடிஷ்னலாக பேமெண்ட் பண்ணோம். ஸோ இது வந்து டூ ஃபோர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. செக் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா?